முதல் செய்தியா இன்னைக்கு எடுத்திருக்கிறது கன்னியாகுமரி மாவட்டம். ஒரு செழுமையான மாவட்டம். இப்போ இல்லை, ஒரு காலத்துல இருந்ததுன்னு தான் சொல்லணும். இப்போ அந்த கல் குவாரிகள், கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுவதில் முதலாவதாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தான் அதை சொல்லணும். அங்க இருக்கக்கூடிய தொட்டி பாலம் அந்த ஊர் மக்களுக்கு தெரியும், அந்த மாவட்ட மக்களுக்கு தெரியும். அது ரொம்பவும் ஒரு ஃபேமஸானது. சுற்றுலா தலங்கள் ஸ்பாட். இங்கிருந்து யாரெல்லாம் கன்னியாகுமரிக்கு விசிட் போறாங்களோ அந்த இடத்த போய் பார்த்துட்டு வருவாங்க. அதுவுமே ஆபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. கன்னியாகுமரி மக்கள் பெரிய அச்சத்துல இருக்காங்க. இப்படியே போணுச்சு அப்படிங்கன்னா அந்த மாவட்டம் அப்படிங்கிறது எல்லாரையும் காலி பண்ணிட்டு வேற ஏதாவது மாவட்டத்துக்கு வந்துடணும் அப்படிங்கக்கூடிய நிலைமையில தான் அது இன்றைக்கு இருக்கிறது. செய்தி எப்படி பாக்குறீங்க?
அங்க திமுகவுடைய அமைச்சராக இருக்கிறவர் மனோ தங்கராஜ். இந்த மனோ தங்கராஜ் வந்து இப்பொழுது ஒரு திமுகவில் இருக்கிறாரு, அமைச்சராக இருக்கிறார். இதுக்கு முன்னால வந்து அவர் வந்து ஒரு சூழியல் போராளி. குறிப்பாக இந்த கூடங்குளம் பிரச்சனையும் போது களத்திலே நின்னு இந்த பிரியாணி போராட்டம்னு ஐநூறு நாளைக்கு நடந்தது. ஐநூறு பேருக்கு தினமும் பிரியாணி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அது உண்ணா விரத போராட்டம் நடந்தது. சுப உதயகுமாரன்னு அப்பொழுது ஒரு போராளி உருவானார். தன்னை வந்து பச்சை தமிழர்னு கூட அவர் சொல்லிட்டாரு. சர்ச் ஸ்பான்சர்டு ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலை, இதை நம்ம சொன்னா சங்கிகள் இப்படிதானடா நீங்க எங்களை சொல்லுவீங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இதை சொன்னது இத்தாலிய காங்கிரஸ் கட்சியுடைய அந்த கட்சியின் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் சொன்னாரு. அப்பொழுது ஏர்போர்ட் நாராயணசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பாண்டிச்சேரியில முதல்வராக இருந்தார். அவர் பெரும்பாலும் பிரஸ் மீட்டை ஏர்போர்ட்ல கொடுக்கறதுனால அவர் பேரு ஏர்போர்ட் நாராயணசாமின்னு பேரு. அவர் வந்து எப்படி என்ஜிஓ ஃபண்டை வந்து இந்த போராட்டத்திற்கு திருப்புகிறார்கள்னா பல விஷயங்கள் பேசினார். எதுக்காக அதை இப்போ பேசுறீங்கன்னா, அதுவும் வந்து என்னன்னா அந்த அணு உலையெல்லாம் வந்ததுன்னா இந்த மக்கள் வந்து இதாயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் கூடங்குளம் போராட்டம் நடந்தது. அப்பொழுது முன்னின்று பெரிய ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டவர் மனோ தங்கராஜ். அதுக்கப்புறம் திமுக இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் பாஜகவை எதிர்த்து இந்த கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கனிம வளத்தை காப்பதற்காகவே உருவானவர் போலதான் பல இடங்கள்ல பேசியிருந்தார். திடீர்னு அங்கே அங்கெல்லாம் போய் சீனப்படுவார், லாரி எல்லாம் தடுத்து நிறுத்துவார், இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் உண்டு, அவரும் கிறிஸ்துவர் தான். அவர் பேர் வந்து ஜெகத் காஸ்பர் அப்படின்னு பேரு. திமுகவுக்கு மிகவும் வேண்டியவர். உலகத்துல எல்லா விஷயத்துக்காகவும் முன்னால இன்னும் போராடக்கூடியவர். தமிழீழத்தை மீட்டு கொடுப்பதற்காக பிரபாகரனுக்கே அவர் அட்வைஸ் பண்ணவர். அவங்களுக்கு ஆயுதம்லாம் வாங்கி கொடுத்தா அது அமெரிக்காவில் அவர் மீது கேஸ் இருக்கு, அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இங்கே வந்து தமிழை மீட்பதற்காக பல விஷயங்கள்லாம் அவர் பண்ணாரு. அப்புறம் அவர் புது ஒரு ஐடியாலஜி எல்லாம் அவர் கான்செப்ட் எல்லாம் கொண்டு வந்தார். என்னன்னா, கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்கள் தலித்துகள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி பாசிச பாஜகவை எதிர்க்கணும்னா புது சித்தாந்தம் அதுன்னு. அப்புறம் தமிழ் மையம்னு ஒன்று நடத்தி அதன் மூலம் நாட்டுப்புற கலைகளை அது பண்றவங்கெல்லாம் ஒன்று திரட்டி தமிழ்ங்கிறது ஒரு தனி ஐடென்டிட்டி, அதுக்கும் அந்த இந்து இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் முன்னெடுத்தார்.
சம்பந்தம் இல்லாத மாதிரி.
இப்ப வந்து என்னன்னா தமிழ் மக்கள் உலகளவில் வர்றது, அதாவது ஒரு எலான் மாஸ்க் மாதிரி, ஃபேஸ்புக் வச்சிருக்காங்க மார்க் சு அவர் மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மாதிரி உருவாகணும்னு அவர் உலக அளவில் இருக்கக்கூடிய தமிழ் பெரிய என்டர்பிரினர்ஸோடலாம் பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள்லாம் ஒருங்கிணைத்து பெரிய அளவில் ஃபண்டு வந்து அதுக்கப்புறம் மதமாற்றத்துக்கு யூஸ் ஆகுங்கிறதுக்காக அது பண்றாருன்னு நினைக்கிறேன்.
சக்கர்பர்க்
அவர் இதே போல சூழியல் போராளி. அவர் என்ன சொன்னார்னா, கன்னியாகுமரி இயற்கை வளம் மிகுந்த ஒரு மாவட்டம், கன்னியாகுமரினாலே அழகு, இயற்கை, அதை உருக்குலைக்கிறது மாதிரி நீங்க எந்த வளர்ச்சி திட்டமும் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. எங்காலும் மற்ற இடத்துல எங்களுக்கு வந்து கடல் வளம் இருக்கிறது. அதுல பாருங்க, என்னன்னா நிறைய அவங்க கிறிஸ்டியன்ஸ் வந்து ஃபிஷர்மேனா இருக்கிறதுனால அது அந்த வளம் இருந்தா போதும்.
மீன்பிடி தொழில் இருக்காங்க,
நீங்க ரோடு பகுதியில் இருக்க பகுதியில் வளர்ச்சி கொண்டு வர்றதுக்காக நீங்க இண்டஸ்ட்ரி கொண்டு வர்றது, ரோடு போடுறது. குறிப்பாக இது எப்ப இவர் சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும் பொழுது அந்த இடத்துல பல திட்டங்களை கொண்டு வராரு. வர்த்தக துறைமுகம் கொண்டு வராங்க கப்பல் துறை அமைச்சராக இருக்கும் பொழுது. அந்த வர்த்தக துறைமுகம் வந்தா கண்காணிப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷர்மேனை தொடங்கி விட்டு தூண்டி விட்டு அங்கங்க போராட்டம் பண்ணுங்கன்னு ஆரம்பிச்சாங்க. சரி, கேரளாவுக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையே அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஆனா மூணு மணி நேரம் போக வேண்டியதா இருக்கு. நான்கு வழி சாலை கொண்டு வரணும் அப்படிங்கிறப்ப சில இடங்கள்ல ஒரு சின்ன சின்ன பாலம் மாதிரி எல்லாம் கட்ட வேண்டியதா இருக்கு. அதை நீங்க தூத்துட்டு தான் சில விஷயங்கள் செய்யணும். டெம்பரவரியா ஒரு பிரிட்ஜ் மாதிரி கட்டி அதுக்கப்புறம் கீழே தண்ணி போறதுக்கான ஏற்பாடு இதெல்லாம் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. இயற்கை வளத்தை இவர்கள் சுரண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பல பேரை வைத்து கொண்டு கேஸ் எல்லாம் போட்டாங்க. அதற்கு முன்னின்று பிரச்சாரம் செய்தவர் அதுக்கு தான். அப்பதான் அவர் சொன்னாரு, எங்க கன்னியாகுமரியை நீங்க சும்மா விடுங்கப்பா, நாங்க வெளியில போய் எங்களுக்கு வந்து இம்போர்ட் பண்றதோ எக்ஸ்போர்ட் பண்றதோ இதெல்லாம் நாங்க வேற விதமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்க எங்களுக்கு வர்த்தக துறைமுகம் தேவையில்லை, இங்க நான்கு வழி சாலை தேவை கிடையாது. ஏன்னா இது அந்த கன்னியாகுமரி தாய், அது வளத்தின் தாய் அப்படின்லாம் அவரு இந்த அடி வயிற்றுல இருந்துலாம் அவர் தமிழ்ல அது கத்துவார் இல்லையா, அது மாதிரிலாம் கத்துனாரு. இப்ப நீங்க சொன்னது சித்ராங்கோடு மலைன்னு ஒரு மலை காணாவே போயிடுச்சு. இப்ப அந்த மாத்தூர் தொட்டிப்பாலம் நீங்க சொல்றது மாதிரி ஒரு இது, அது காமராஜர் இந்த திராவிடம் வந்து அதுல வந்து ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது. இவனு வேணா அந்த மாத்தூர்லயும் போய் அவனுக்காக அந்த வரலாறு தெரியாம இருந்தானே அங்கேயும் கூட இவனை ஸ்டிக்கர் ஒட்டிடலாம். இது வந்து கட்டினதே ஸ்டாலின் தான் கூட உருட்டுவானு. ஆனா அது காமராஜர் காலத்துல இருந்து இருக்கு. அந்த விவசாயத்துக்காக தண்ணி போறதுக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டது. இப்போ அதை ஒரு சுற்றுலாத்தலமா இருக்குது. இங்க இடிக்க இடிக்க அந்த பாலம் ஆடுது அப்படின்னு இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல கலெக்டர் வந்து ஒரு ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. என்னன்னா, நிறைய அந்த டாரஸ் லாரி போகுது, இதை வந்து இப்பொழுது புதுசாக வந்திருக்கக்கூடிய எஸ்பி அவர் எதற்காக தன்னை வந்து ஸ்மார்ட்னு காட்டுறதுக்காக, உண்மையிலேயே அவர் நேர்மையான அதிகாரியா அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். வந்ததுனால கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு அங்கங்க செக் பண்றாரு. உடனே அங்க வந்து கடற்கு துறைமுகத்துல பக்கத்துல வந்து கடற்கரை பகுதியில வந்து இந்த கல்லெல்லாம் போட்டு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு.
ப்ராஜெக்ட்
நீங்க இது மாதிரி ஒவ்வொரு லாரியையும் தடுத்து நிறுத்தீங்கன்னா இந்த கல்லை எப்போ கொண்டு போறது, எப்போ அந்த ப்ராஜெக்டை முடிகிறது, இப்படியெல்லாம் இருந்ததுன்னா அதனால நாங்கள் எண்பது வண்டிக்கு நாங்கள் பர்மிஷன் வாங்கியிருக்கிறோம். அதெல்லாம் எந்த வித செக்கிங்கும் இல்லாமல் நீங்கள் அனுப்பணும், அப்போ தான் கடை கடன் கல்லை கொட்டிட்டு அடுத்தது. இது மாதிரி கோயம்புத்தூர் கொங்கு பகுதிகளெல்லாம் ஒரே லாரிக்கு பர்மிட் வாங்கிட்டு எத்தனை தடவை அவங்க போகிறாங்க. அந்த பர்மிஷன் வாங்கினவங்களுடைய லாரி நம்பரே எவ்வளவு போலித்தனமாக அடித்து மற்ற மற்ற லாரிக்கும் அதே நம்பர்ல இது பண்றாங்கிறதெல்லாம் பல முறை பார்த்து இதுக்காக பாஜக பெரிய அளவில் போராட்டம்லாம் முன்னெடுத்ததெல்லாம் பார்த்து அது நடந்திருக்குது.
ஆவின்லயுமே அந்த ஊழல் நடந்திருக்கு.
அப்படி இருக்கிறப்ப இவங்க கலெக்டரே உத்தரவு போடுறாங்க அப்படின்னா, கனிம வளத்தை திருடு, கொள்ளையடி, அதுக்கு நாங்களே பர்மிஷன் கொடுக்குறோம் அப்படின்னு. இதுல மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, சரி எல்லாம் திருடுறீங்கடா ரைட்டு அப்படின்னா இது உள்ளூர் தேவைக்கா?
இல்ல,
இப்ப நீங்க மணலை அள்ளாதீங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, சரிங்க நாங்க மண்ணை அள்ளலைங்க அப்படின்ட்டு அப்படியே எங்க எங்கெல்லாம் கொட்டி வச்சிருக்கானுங்களோ எங்கேயும் வெளியில போகாம வச்சுப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வந்து பதினஞ்சாயிரம் ரூபா இருபதாயிரம் ரூபான்னு வந்து ஏற்றி விட்டுருவாங்க. இப்போ நம்ம நிறுத்தணும்னா இந்த வேலையை பார்ப்பானுங்க. சரி இது எங்கடா எங்க கொடுக்கணும், உள்ளூர்ல இதை கொடுக்கறதே இல்லை, கேரளாவுக்கு தான் இதை கடத்துறாங்க. உள்ளூர்ல இது பண்ணா அதுக்கு விலை ஜாஸ்தியா, கேரளாவுக்கு கம்மி ரேட்டுக்கு சப்ளை பண்றாங்க, அதுலயும் திருட்டுத்தனம் பண்றாங்க, சொந்த மாவட்டத்திற்கு துரோகம் செய்கிறார்கள் இந்த கல்குவாரி வச்சிருக்கிறவங்க அப்படிங்கிற ஒரு போராட்டம். இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாம். சமீபத்துல இந்த கல்குவாரினால என்னென்ன பாதிப்பு வருதுன்னு அதை கேட்கறதுக்காக மக்கள் குறை கேட்க அறப்போர் இயக்கம் அவங்க இப்போ வர சண்டே கூட ஏதோ ஒரு போராட்டம் அறிவிச்சிருக்காங்க போல.
அறப்போர் இயக்கம்
ஏன்னா அவங்கள வந்து அப்போ போன அவங்களுக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் சுரேஷ் மேல வந்து சேரை ஊத்து அடிச்சு அவர் மண்டை உடஞ்சி போச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஒரு திமுகவை குற்றம் சொல்லாமல் அதே நேரத்துல நாங்களும் போராளிதான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு. இவங்கெல்லாம் அவருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க, அறப்போர் இயக்கம் மீது நடைபெற்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. யாரா அடிச்சா தெரியல, கல்குவாரி எடுத்திருக்கிறோம்னா யாரா, எந்த கட்சிடா, ரைட்டு. சரி, இந்த கல்குவாரி இருக்கிற மாவட்டம் எது, அந்த ஊருடைய எம்எல்ஏ யாரு, சபாநாயகர் தானே, அவருக்கு கண்டனமா? இல்ல. அவருக்கு தெரியாம தான் இந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணாங்களா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா அறப்போர் இயக்கம் வந்து இவரை பாயிண்ட் அவுட் பண்ண, அப்பாவுக்கு தெரியாமல் தான் இது நடக்கிறதுன்னா அவங்க கேள்வி கேட்கிறாங்க. ஆனா அறப்போர் இயக்கத்துக்கு ஆதரவாக அந்த தாக்குதலை கண்டித்து ஒரு குரூப் போட்டிருக்காங்கல்ல கண்டன அறிக்கை, அதுல திமுக எதிர்த்து எதுவுமே இல்லை.
மாவட்ட நிர்வாகம் இன்னும் கொஞ்சம் இதாக இருந்திருக்கணும். கல்குவாரி ஓனர்கள், ஏதோ கல்குவாரி ஓனர்கள் எங்கேருந்தோ வந்து குதிச்சுட்டது மாதிரி அவங்க இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க. ஆகவே இந்த போராளிகள், அறப்போர் இயக்கத்துக்காக போராடக்கூடியவர்களும் அவங்களுக்கு குரல் கொடுக்கிறவங்களும் எவ்வளவு திருட்டுத்தனமாக இருக்கிறாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். ஆகவே சூழியல் போராளிகள் என்பவர்கள் இந்த சுற்றுப்புறத்தையே கெடுக்கக்கூடிய ஒன்னா நம்பர் திருட்டு பசங்க அப்படிங்கிறது. ஊழலுக்கு எதிராக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். கடைசியில் அவர் எப்படிப்பட்ட ஊழல்ல இருந்து அவர் ஜெயிலே இருந்தாருங்கிறத பார்க்கிறோம் ஆட்சியில்.
ஆட்சி இழந்துட்டார்.
அது போலதான் இப்ப இவங்களும் இந்த போலி சூழியல் போராளிகள், இந்த மனோ தங்கராஜ் போன்றவர்கள் இருக்கும் வரை அந்த கனிம வள கொள்ளை திமுக ஆட்சியில் இருக்கும் வரை இப்படிப்பட்ட கனிம கொள்ளை நடந்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இப்ப இந்த தொட்டிப்பாலமே ஆடுது அப்படின்னு. இந்த ஆட்சி கவிழ் நீக்கப்பட்டால்தான், மக்களால் ஜனநாயக முறைப்படி தோற்கடிக்கப்பட்டால்தான் அந்த மாத்தூர் பாலமே ஸ்டடியாக இருக்கும் அப்படிங்கிறத நீ பார்க்கணும்.